அனைவருக்கும் வணக்கம். லண்டன் மலர் மருத்துவத்திற்கும் ஆஸ்திரேலியன் மலர் மருத்துவத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். லண்டனை சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களால் கண்டறியப்பட்ட மலர் மருத்துவம் தான் வந்து லண்டன் மலர் மருத்துவம், அதாவது பேட்ச் மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டாக்டர் ஏன் ஒயிட் அவர்களால் கண்டறியப்பட்ட மலர் மருத்துவம் தான் வந்து புஷ் மலர் மருத்துவம், ஆஸ்திரேலியன் புஷ் மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக உலகத்தில் வந்து மலர் மருத்துவம் அப்படின்னாலே அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா லண்டன் மலர் மருத்துவம் தான் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். நானும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த சில ஆண்டுகளாக வந்து எனக்கு ஆஸ்திரேலியன் புஷ் மலர் மருத்துவம் அறிமுகமாகி ஸோ அந்த மருத்துவத்தையும் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இப்போ அதையும் வந்து ஒரு பயிற்சியாக நம்ம தமிழில் கொடுத்துட்ருக்கோம். அந்த போல் வந்து இரண்டு மலர் மருத்துவத்தையும் படிக்கும்போது தான் வந்து அது சம்மந்தப்பட்ட சில நுணுக்கங்கள் அதில் வந்து நான் பார்த்தேன். அந்த ஆராய்ச்சியுடைய சில முடிவுகள் தான் இப்போ நான் இங்கே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது இந்த ஆராய்ச்சியுடைய முடிவுகள் ஏன் நான் இங்கே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய வந்து இந்திய மலர்களை பற்றி ஆராய்ச்சிகள் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ உலகத்தில் வந்து லண்டன் மலர் மருத்துவம் இது போல் பல நாடுகள் வந்து அவங்கவுங்க மலர்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் இந்தியாவிலையும் சில பேர் வந்து இந்திய மலர்களிலிருந்து எடுத்து ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நானும் அதை பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இந்திய மலர்களை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் எனக்கு சில விஷயங்கள் புரிய வந்தது. ஏன்னா இந்திய மலர்களை எடுத்து அதை வந்து நம்மளுடைய மன ரீதியான சில விஷயங்களை ஒப்பிட்டு அதை வந்து நம்ம பார்க்கும்போது அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில சூட்சமங்களை நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது அதில் ஒரு பெரிய சில ரகசியங்கள் வந்து அடங்கியிருக்கு. ஸோ அதனால் அது என்ன அப்படின்றத உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ண நினைக்கிறேன். அப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் லண்டன் மலர் மருத்துவம் மருத்துவத்திற்கும் ஆஸ்திரேலியன் புஷ் மலர் மருத்துவத்திற்கும் இந்திய மலர் மருத்துவத்திற்கும் என்ன வித்தியாசம், ஒற்றுமை, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து மலர் மருத்துவம்னா என்ன, அது எதுக்கு பயன்படுது அப்படின்றது ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரோ சொல்லிடுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? பொதுவாக மலர் மருத்துவம் அப்படின்னாலே இது வந்து மனிதனுடைய எமோஷனுக்காக கொடுக்கறது. எமோஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகள் அப்படின்னு சொல்றது. ஆஹ் முதல்ல வந்து மனிதனுக்கு வந்து உணர்வுகள் ஒன்று இருக்கு, உணர்ச்சிகள் ஒன்று இருக்கு. உணர்வுகள் அப்படின்றது ஃபீலிங்ஸ், உணர்ச்சிகள் அப்படின்றது எமோஷன். ஸோ ரெண்டு விஷயம் இருக்கு நம்மளுக்கு. ஃபீலிங்ஸ்னா என்ன அப்படின்னா, பொதுவாக நம்மளுக்கு பசிக்கிறது, தாகம் எடுக்கிறது, குளிர் ஆகிறது, இல்லை சூடாக இருக்கிறது உடம்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடல் சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய மைண்டுக்கு கம்யூனிகேட் பண்ணுது பார்த்தீங்களா? இப்போ எனக்கு பசிக்குது அப்படின்ற உணர்வு ஸோ நரம்புகள் வழியாக தூண்டப்பட்டு மூளைக்கு போகுது. அந்த உணர்வுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீலிங்ஸ்னு சொல்கிறோம். தண்ணி தாகம் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த சென்ஸ் சம்மந்தப்பட்டது. அதாவது நம்ம தொடுற உணர்வு உணர்வு இல்லை பார்க்கறது, இல்லை க கேட்கறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய மூளைக்கு, அதாவது புத்தின்னு சொல்லக்கூடிய அந்த மைண்ட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து கம்யூனிகேட் பண்ற ஒரு விஷயம் தான் ஃபீலிங்ஸ்னு சொல்றோம், உணர்வுகள். சரிங்களா? உணர்ச்சிகள் அப்படின்னா எமோஷன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோபம், பயம், துக்கம், பொறாமை, குற்ற உணர்வு, இதெல்லாமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உணர்ச்சிகள், இதெல்லாமே வந்து எமோஷன் சொல்லுவாங்க. ஸோ எமோஷன்ஸ் எல்லாமே மனம் சம்மந்தப்பட்டது. ஸோ ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட உடல் மற்றும் அந்த சென்ஸ் இல்லது புத்தின்னு சொல்லக்கூடிய அந்த மைண்டு சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த புரிதல் முதல்ல நம்மளுக்கு வேணும். மலர் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த புரிதல் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ மைண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த மைண்டு கூட இந்த உடல் வந்து தொடர்பு வச்சு கம்யூனிகேட் பண்றதுக்கு பேர் வந்து ஃபீலிங்ஸ். அதே போல இந்த மைண்ட் மனசோட தொடர்பு வச்சு கம்யூனிகேட் பண்ற விஷயத்துக்கு பேர் வந்து எமோஷன், உணர்ச்சிகள் அப்படின்றது. இந்த மலர் மருத்துவம் முழுக்க முழுக்க எதுக்கு பயன்படுது அப்படின்னா எமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான். அதாவது இந்த எமோஷன் அப்படின்றது ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வு. இப்போ ஒரு கோபம் வருது, இல்லை ஒரு பயப்படுறீங்க, இல்லை ஒரு பொறாமை உணர்வு வருது, அது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷன் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லலாம், ஒரு எதிர்மறையான ஒரு வைப்ரேஷன். இப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிறது அப்படின்றது ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன். இதுவே வந்து ஒரு கோபமா இருக்கிறதோ, இல்லை பொறாமப்படுறதோ, துக்கப்படுறதோ, அழறதோ, இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எதிர்மறையான ஒரு வைப்ரேஷன். அப்போ வைப்ரேஷன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து சரி பண்றதுக்கு அதே வைப்ரேஷன் சார்ந்த ஒரு விஷயத்துல இருந்து மருந்து கிடைக்குது. அதுதான் மலர் மருத்துவம். ஸோ மலர் மருத்துவம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மலர்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு எசன்ஸ், அவ்வளவுதான். அந்த எசன்ஸ்ல என்ன இருக்கும் அப்படின்னா அந்த மலருடைய அதிர்வுகள் இருக்கும், வைப்ரேஷன். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு அதிர்வுகள் இருக்கு. இப்போ அந்த மலருடைய வண்ணம், அதனுடைய வாசனை, அதனுடைய ஷேப், அதனுடைய வடிவம், இதெல்லாம் பொறுத்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த மலர்களை பார்க்கும்போதே நம்ம மனசுல ஒரு விதமான ஒரு சந்தோஷமோ ஏதோ ஒரு சம் ஒரு ஒரு ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பா கிடைக்குது பார்த்தீங்களா. அப்போ அதுல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அதனால தான் நம்ம வந்து நம்மளுடைய எல்லா மனிதனுடைய எல்லா விழாக்களையுமே மலர்களை ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னா அது வைப்ரேஷன் சம்மந்தப்பட்டது. கோயில்லையும் சரி, விழாக்கள்லையும் சரி, மலர்கள் இல்லாமல் நம்ம எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே பண்ண முடியாது. காரணம் என்னன்னா மனிதன் வந்து மகிழ்ச்சியாக இருக்க பிறந்தவன். அவன் மகிழ்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா மனசுல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை வெளியே அனுப்புனாதான் மகிழ்ச்சின்றது உள்ள வரும். அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை வந்து செடேஷன் பண்ணி சரி பண்ணக்கூடியது மலர்களால் மட்டும்தான் முடியும். உலகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மனிதன் மட்டும் இல்லாம எல்லா உயிரினங்களுமே வந்து அதிகபட்சமா தாவரங்களை நம்பிதான் இருக்கு. அதாவது உணவுக்காகவும் சரி, மருந்துக்காகவும் சரி, தாவரங்கள் தான் மெயினா இருக்கு. அது நம்ம உணவாகவும் பயன்படுத்தலாம், இல்லை ஒரு சில நேரங்களில் அது மருந்தாகவும் பயன்படும். அப்படி பன் அப்படி பயன்படும் போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு தாவரத்துடைய வேர் பகுதியோ, தண்டு பகுதியோ, இலை பகுதியோ, இல்லை காயோ, இல்லை அதனுடைய கனியோ, கொட்டையோ, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியா பயன்படும். மருத்துவ ரீதியா அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அதாவது நான் எளிமையா சொல்ல போனா அந்த ஃபீலிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப பயன்படும். ஆனா இந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயமுக்கு அந்த செடியில இருக்கக்கூடிய, அந்த தாவரத்துல இருக்கக்கூடிய மலருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கு. அதாவது இந்த மலர்களுடைய அந்த அதிர்வுகள், அந்த வைப்ரேஷன் மட்டும்தான் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம மனதுடைய எதிர்மறை வைப்ரேஷனை சரி பண்ணி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்த முடியும்.
அது மலர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ ஒரு தாவரத்துடைய எல்லா பகுதியும் வந்து மருத்துவ ரீதியா பயன்பட்டாலும் மனதுக்கு மனத்திற்கான மருத்துவம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மலர்களை மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? ஸோ மலர்கள் அப்படின்றது அவ்வளோ ஒரு சூட்சமான விஷயம். ஆஹ் இப்போ கூட வந்து நம்ம மலர்கள் வந்து ஒரு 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 மாசம் பூக்கல அப்படின்னா உடனே அதை நம்பி இருக்கக்கூடிய தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் அது எல்லாமே இறந்து போயிடும். அது இல்லை அப்படின்னா தாவரங்களும் இனப்பெருக்கம் பண்ண முடியாது. தாவரங்கள் இனப்பெருக்கம் பண்ணல அப்படின்னா எந்த உயிரினங்களுக்கும் உணவு கிடைக்காது. உயிரினங்களும் தாவரங்களும் இல்லாம நாம வெறும் வெறும் கல்லு மண்ணை சாப்பிட்டு உயிரோடு இருக்க முடியாது. கிட்டத்தட்ட உயிரினம் மொத்தமே அழிஞ்சிரும் ஒரு மலர்கள் பூக்கல அப்படின்னா. அதனால்தான் இந்த பூமியை நம்ம வந்து பூலோகம், பூ உலகம் சொல்றோம். பூக்களால் ஆளப்படக்கூடிய உலகம் தான் இந்த பூ உலகம். அதனால்தான் பூமின்னு சொல்றோம், இல்ல பூலோகம் சொல்றோம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? சரி, அப்படி பார்க்கும்போது வந்து ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கான ஒரு சூட்சமம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர்கள் தான் இருக்கு. சரி, அப்போ மலர்கள் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எமோஷன்ஸை சரி பண்ணி செய்யக்கூடியது. அப்போ நம்மளுடைய உடல் இருக்கு, அதுக்கப்புறம் மூளையில இருக்கக்கூடிய புத்தின்னு இருக்கு, அதுக்கப்புறம் மூணாவதா மனம்னு ஒண்ணு இருக்கு. மூணு விஷயம் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், உடம்புல வந்து ஒரு அடிபட்டுடுது. ஸோ அடிப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா வலி அப்படின்றது ஒரு ஃபீலிங், ஒரு உணர்வு. இது வந்து நரம்பு மண்டலம் வழியா போயிட்டு நம்மளுடைய புத்தி கேட்டோம். புத்தி அப்படின்றது மைண்ட்ல இருக்க மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த புத்தி தான் என்ன பண்ணும் அப்படின்னா உடனே அந்த வலிக்கு தேவையான நிவாரணத்தை அனுப்பி வைக்கும். அதுக்கு என்ன செய்யணும், உடனே ரத்தப்போக்கை நிறுத்தணுமா, இல்லை இந்த வீக்கத்தை குறைக்கணுமா, அதுக்கு என்ன மினரல்ஸ் வேணும், என்ன விட்டமின்ஸ் வேணும், இது எல்லாத்தையும் பார்த்து உடனடியாக அந்த இடத்துக்கு அனுப்பக்கூடிய வேலையை என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம மூளை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணும். இந்த மைண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மையப்பகுதியா இருந்து இப்போ நம்ம ஐம்புலன்கள் இருக்கு, ஐம்புலன்களும் வர தகவலை உள்வாங்கி அதை அனலைஸ் பண்ணக்கூடிய இடமும் அங்கதான். ஸோ அதாவது கான்சியஸ் மைண்டை அக்சஸ் பண்றதும் அந்த மைண்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கும்போது ஸ்டோர் பண்றது, ரிட்ரீவ் பண்றதும் அந்த மைண்டு தான். அன்கான்ஷியஸ் மைண்டோட கனெக்ட் வச்சிருக்கிறதும் அந்த மைண்டு தான். அதே நேரத்துல இந்த மைண்டு தான் நம்மளுடைய எமோஷனல் பாடியான இந்த எமோஷனல் பாடியான இந்த மனசோட கம்யூ கம்யூனிகேட் பண்ண போறதும் அந்த மைண்டு தான். அப்போ மைண்ட் அப்படின்றது ஒரு மையப்பகுதி, சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் மாதிரி, ஒரு சிபியூ மாதிரி அது ஒரு மையப்பகுதியா நீங்க பார்க்கலாம். அப்போ இந்த புத்தி அப்படின்றத மையப்பகுதி. அப்போ உடல்னு ஒரு விஷயம் இருக்கு, புத்தின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த புத்தி தான் எல்லாத்துக்குமான ஒரு முக்கிய மூல காரணமா இருக்கு. ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த வலி அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா ஒரு உணர்வு ரீதியா உள்ள போகுது. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபீலிங்ஸ். ஓகே, ஆனா இது வலியா தெரியும், உடனே அந்த வலி குணமாகறதுக்கான வேலைகளும் நடக்கும். அதே நேரத்துல அந்த வலி கத் தாங்க முடியாம கத்துறது, அழறது, கோவப்படுறது, எரிச்சலா இருக்கிறது, இதெல்லாமே எமோஷன். அப்போ பொதுவா ஃபீலிங்ஸ் வந்து நெகட்டிவா போகும்போது உடனே எமோஷன்ஸும் வந்து நெகட்டிவா உருவாகும். இப்போ நாம என்ன பண்றோம், அந்த வலியை குறைக்கிறதுக்கான மருத்துவம் ஏதோ ஒரு முறையில பாக்குறோம். ஏதோ உலகத்துல பல மருத்துவ முறைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு முறையில அந்த வலியை குறைக்கிறதுக்கான வேலையை நம்ம செய்யறோம்.
சரிங்களா? அப்படி வேலையை செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த வலி குறையுது. வலி குறைஞ்சோடனே என்ன ஆயிடுது, அந்த ஃபீலிங்ஸ், அதாவது சென்ஸ் ஆர்கனோட கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் வந்து சமநிலைப்படுது. அப்படி சமநிலைப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த எமோஷன்ஸ், கத்துறது, கோவப்படுறது, அந்த எரிச்சலான தன்மை எல்லாமே என்ன ஆயிடுது, குறைஞ்சிடுது. அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மருத்துவம் எதை பண்ணாலும் சரி, அந்த உடலோ அந்த ஃபீலிங்கோ அந்த உணர்வு சார்ந்த விஷயங்கள் சரியாகும் போது அந்த எமோஷனும் என்ன ஆகிடுது, நார்மலாக வந்துடுது. இது வந்து நம்மளுக்கு புரியுது இல்லைங்களா? இது வந்து எல்லா மருத்துவ முறையிலும் இருக்கக்கூடிய விஷயம். மலர் மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடைசியா நம்மளுடைய அவுட்புட் என்ன, அந்த எமோஷன்ஸை வந்து திருப்பியும் சரி பண்றது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நம்மளுக்கு அடிபட்டதுன்னா உடனே வலிக்குது, வலிச்சா கத்துறோம். இப்போ வலி சரியான உடனே கத்துட்டு நின்று போயிடுது. இன்னும் கேட்டோம்னா ஒரு நோய் வருது, நோய் வந்த உடனே உடனே பயம் வருது. பயம் அப்படின்றது எமோஷன், ஓகேங்களா, உணர்ச்சி. இப்போ நோய் அப்படின்றது ஏதோ ஒரு வலி, வீக்கம், இதெல்லாம் வந்து உடல் சார்ந்த விஷயங்கள். அந்த நோய் வரும்போது கூடவே என்ன நடக்குது அப்படின்னா ஒரு உணர்ச்சி, ஒரு பயம் அப்படின்ற உணர்வோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு உணர்வு வந்து கூட, ஒரு உணர்ச்சி வந்து கூட வருது, ஒரு எமோஷன் கூட வருது. நோய் சரியாகும் போது தானாவே என்ன ஆயிடுது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எமோஷன் வந்து சரியாகுது. ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமுமே எதுக்காக போராடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எமோஷனை சரி பண்றதுக்கு தான். அதுக்கு வெவ்வேறு வழிகள் வச்சிருக்கோம், சரிங்களா? ஆஹ் பொதுவாக வந்து மனம் அப்படின்னு இருக்கு. ஸோ மனம் அப்படின்றது மனம், குணம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ குணம் அப்படின்றது என்னன்னா ஒரு கேரக்டர், ஓகேங்களா, மனதுடைய ஒரு கேரக்டர். ஸோ இப்போ பாருங்க, ஒரு பொதுவாக ஒரு நோய் குணமாயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன வார்த்தை யூஸ் பண்றோம், நல்லா தமிழ்ல தெரியும், குணமாயிட்டாரா, குணமாயிடுச்சு அப்படின்றோம். அப்போ குணமாதல் அப்படின்றது மனசை சரி பண்றது தான் அப்படின்றது இன்டைரக்டாவே நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ உடம்பை சரி பண்றது வந்து மருத்துவம் கிடையாது. உடம்பு சரி பண்றது மூலமா அந்த மனம் சரியாகிறது தான் உண்மையான மருத்துவம். அந்த மனதையே நேரடியா சரி பண்ணக்கூடிய மருத்துவம் தான் மலர் மருத்துவம். இந்த மலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமோஷன்ஸை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால அந்த மலர் மருத்துவம் ஒரு வைப்ரேஷன், வைப்ரேஷனல் மெடிசன்றதுனால அதை நீங்க எடுத்துக்கும் போதோ இல்லை மேலே தெளிக்கும் போதோ அந்த மலர்களை பார்க்கும் போதோ நிச்சயமா வந்து அந்த மனசு வந்து செடேஷன் ஆயிட்டு உடனே அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்து வெளியில வந்துடும். இதுதான் வந்து மருத்துவ முறை. சரி, ஓகே. இப்போ நம்ம மூணு விஷயம் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு வந்து என்ன, ஆஹ் உடல்னா என்ன, ஆஹ் புத்தினா என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனம்னா என்ன தெரிஞ்சிருக்கு. மனதில் இருக்கக்கூடிய வந்து எமோஷன்ஸ், இந்த புத்தியோட கனெக்ட் ஆயிருக்கக்கூடிய, மைண்டோட கனெக்ட் ஆயிருக்கிறது பார்த்தீங்கன்னா சென்ஸ், சென்ஸ் ஆர்கன்ஸ் சொல்றோம் இல்லையா? இந்த சென்ஸ் ஆர்கன் தான் கம்யூனிகேட் பண்ணிட்டே இருக்கு. இந்த சென்ஸ் ஆர்கன் தான் வந்து கான்சியஸ், சப்கான்சியஸ், இந்த மாதிரி நிறைய பிரிஞ்சிருக்கு. ரைட். மலர் மருத்துவம் அப்படின்றது ஆஹ் பொதுவாக உடலுக்கு மட்டும் கிடையாது. உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது மட்டும் மனசு பாதிக்கிறது இல்லை, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போதும் பாதிக்கும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வரும்போது நம்ம மனசு தான் பாதிக்குது. இல்லை பெற்றோருக்கும் குழந்தைங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லைன்னா வந்து ஒரு ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கே மேல் அதிகாரிக்கும் உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் மனசு தான் பாதிக்குது. அப்போது மனசை பாதிக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே மலர் மருத்துவம் பொருந்தும். ஏன்னா மலர் மருத்துவம் என்ன செய்யுது அப்படின்னா பொதுவாக அந்த பிரச்சனையை வந்து ட்ராக் பண்ணாம அந்த பிரச்சனையால் உருவான அந்த மன ரீதியான பிரச்சனையை, அதாவது மன ரீதியான எதிர்மறை எண்ணங்களை சரி பண்ணும்போது தானா வந்து இந்த பிரச்சனையும் சேர்ந்து சரியாகுது. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நான் சொன்னதுதான், ஒரு நோய் வரும்போது கூடவே ஒரு பயம் வருது, நோய் சரியாகும் போது பயம் போகுது. அப்ப பயம் போச்சுனாலும் நோய் போகும். ஏன்னா இது வரும்போது தான் இது வந்துச்சு, இது போகும்போது இது தானா போகுது. ரெண்டுமே வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி ஒன்னா வராங்க ஒன்னா போறாங்க அப்படின்னும் போது நிச்சயம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த பயத்தை சரி பண்ணாலும் நோய் குணமாகும் அப்படின்றதுதான் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் ஐயாவுடைய கூற்று. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உறவுகள் சார்ந்த ஏதாவது ஒரு இஷ்யூஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த மனம் பாதிக்கப்படுது இல்லையா? அதை சரியா கண்டுபிடிச்சு அந்த மனதிற்கான மலர் மருத்துவம் கொடுக்கும்போது தானா இந்த உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாயிடும். ஆஹ் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மலர் மருத்துவம் கொடுக்கலாம், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மலர் மருத்துவம் பொருந்தும். அது மட்டும் இல்லாம வெல்த், நம்ம சந்தோஷமா இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் உலகத்துல அப்படின்னா இவ்வளவு விதமான படைப்புகள்லாம் படைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா முக்கியமா அதுக்கு வந்து வெல்த். ஸோ வெல்த் அப்படின்னா நாமளா உருவாக்கின சில விஷயங்கள், எக்ஸாம்பிள் கல்வி, பணம், தொழில், புகழ், பதவி, இது எல்லாமே எதுல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெல்த்ல தான் வரும். அப்போ வெல்த்ல ஒரு பிரச்சனை வந்தாலுமே நம்மளுக்கு எங்க பாதிக்குதுன்னா மனசு தான் பாதிக்குது. ஒரு நம்ம குழந்தை ஒரு சரியா படிக்கல அப்படின்னாலும், இல்லை எனக்கு படிப்பு சரியா வரல அப்படின்னாலும் தானா வந்து மனசு தான் பாதிக்குது. அப்போ எனக்கு வந்து படிப்பு சரியா வரணும், இல்லை நல்லா படிக்கணும் அப்படின்னா நீங்க படிக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க இல்லையா, அதே போல அந்த மனசை சரி பண்ண முயற்சி பண்ணாலும் படிப்பு தானா வரும் அப்படின்றதான் இந்த மலர் மருத்துவ லாஜிக். அதே போல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ்ல நிறைய லாஸ் ஆகுது, அதனால மனசு ரொம்ப விரக்தி ஆயிருக்கீங்க. ஸோ பிஸ்னஸை சரி பண்ணாதான் அந்த மனம் விரக்தி வந்து சரியாகும்னு இல்லை, மனசுடைய அந்த விரக்தி தன்மையை சரி பண்ணி சந்தோஷப்படுத்தினாலும் தானா பிஸ்னஸ் வந்து ட்ராக் ஆகும். ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஜெயிச்சவங்க எப்போ சந்தோஷமா இருக்கிறாங்களோ அப்பதான் அது ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஜெயிச்சாதான் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்படி கிடையாது. நீங்க சந்தோஷமா இருந்தா தானா ஜெயிச்சுட்டே இருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இதுதான் மலர் மருத்துவத்துடைய அடிப்படை தத்துவம் கூட. அப்போ வந்து ஆஹ் உடல் ரீதியான ஹெல்த்தையும் மலர் மருத்துவம் சரி பண்ணுது. அதே போல உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு உலகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு அதிகமாயிட்டே போகுது. ஸோ ஒவ்வொரு வீட்லயுமே வந்து ஏதோ ஒரு மன ரீதியான பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதையும் மலர் மருத்துவம் வந்து ட்ராக் பண்ணி சரி பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் மந்தம் நிலை, இல்லை வந்து பிஸ்னஸ், அதாவது வேலை வாய்ப்புல ஏதாவது பிரச்சனை இருக்கு, கல்வி, புகழ், ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை இருந்தாலும் அந்த மனநிலையை சரி பண்ணி அந்த பிரச்சனையை சரி பண்ணவர் மலர் மருத்துவம். ஸோ மலர் மருத்துவம் அப்படின்றது ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் மூணுத்தையுமே சரி பண்ணி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த மலர் மருத்துவத்துக்கு மட்டும்தான் இருக்கு. லண்டன் மலர் மருத்துவம், டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட லண்டன் மலர் மருத்துவம் மெஜாரிட்டியா எது கூட டீலிங் வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸோட டீலிங் வச்சிருக்கு. ஸோ அவரோட கண்டுபிடிப்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த எமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அழகாக வந்து ட்ராக் பண்ணி உங்களுக்கு வந்து என்னென்ன எமோஷன்ஸ்க்கு, பயத்துக்கு என்ன, கோபத்துக்கு என்ன, குற்ற உணர்ச்சிக்கு என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ப்ளேம் பண்ணுற கேரக்டருக்கு என்ன, ஸோ இது எல்லாத்துக்கும் அவர் தனித்தனியாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அழகாக வந்து நம்மளுக்கு ஆராய்ச்சி பண்ணி நம்மளுக்கு அந்த மலர்கள் எந்தெந்த மலர்கள் எந்தெந்த மனநிலைக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்றது தெளிவு பண்ணியிருக்கிறார். அப்போ இது முழுக்க முழுக்க அந்த மனம் சார்ந்து அந்த எமோஷன் சார்ந்து வேலை செய்யக்கூடிய மருத்துவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லண்டன் மலர் மருத்துவம். அடுத்து இந்த ஃபீலிங் சம்பந்தப்பட்டது. ஸோ உடல் நடக்கக்கூடிய ஃபீலிங் எல்லாமே இன்டர்லிங்க்டு. ஸோ உடல், அதுக்கப்புறம் ஃபீலிங்ஸ், எமோஷன் எல்லாமே இன்டர்லிங்க்டு. ஏதாவது ஒன்று சரி பண்ணால் மற்ற ரெண்டும் சரியாகும். இது வந்து நேச்சுரல் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? எளிமையான வழின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாகவே எமோஷன் சரி பண்ணக்கூடிய வழி வந்து ரொம்ப எளிமையான வழி. அதுதான் மலர் மருத்துவம் ரொம்ப வேகமாக செயல்படுது. எல்லா மருத்துவத்தோடு சேர்ந்தும் அந்த எமோஷன் சரி பண்ணும்போது ஈஸியாக வந்து அது வேலை செய்யும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் மலர் மருத்துவம். இதை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதில் என்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னா, அது எமோஷன்ஸை வந்து ட்ராக் பண்ணுறத ஒரு பக்கம் இருந்தாலும் அது அதிகமாக ட்ராக் பண்ணுறது வந்து ஃபீலிங்ஸை தான். ஸோ ஃபீலிங்ஸ் அப்படின்னும் போது எல்லா விதமான ஃபீலிங்ஸுமே அது என்ன பண்ணுது அப்படின்னா ஈஸியாக ட்ராக் பண்ணியிருக்கு. அந்த ஃபீலிங்ஸை வந்து வேகமாக சரி பண்ணுறதுனால எமோஷன் வந்து இன்னும் வேகமாக வந்து சரியாயிருக்கு. இதை நான் வந்து என்னுடைய ரிசர்ச்சில் நம்ம பார்த்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த உடல், அதுக்கப்புறம் சென்ஸ், இந்த விஷயத்தோட ரொம்ப அதிகமாக வந்து கனெக்ட் வச்சிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியன் புஷ் மலர் மருத்துவம். அதனால தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியன் மலர் மருத்துவம் என்கிட்ட படித்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப வேகமாக ரிசல்ட் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, இந்த பக்கம் ஆஸ்திரேலியன் மலர் மருத்துவம் அதாவது ஃபீலிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சரி பண்ணிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா லண்டன் மலர் மருத்துவம் பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ் ரொம்ப வேகமாக பண்ணுது. ஆனால் எல்லாமே ஃபைனலாக எமோஷன்ஸ் சரி பண்ண போகுது ரெண்டு மலர்களுமே. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இது ஃபீலிங்ஸையும் இது வந்து எமோஷன்ஸும் பேலன்ஸ் பண்ணுறதுனால இன்ஸ்டன்டான ரிசல்ட் கொடுக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய ரிசர்ச்சில் முதல்ல பார்த்தது. அப்புறம் நம்ம இந்திய மலர்களை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க மைண்ட் அண்ட் சென்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸை தாண்டி இந்த ரெண்டுத்தையுமே இன்டர்லிங்க் பண்ற அந்த புத்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த புத்தியோட தொடர்புடைய மலர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நான் என்னுடைய ஆராய்ச்சி இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மலர்கள் கிட்டத்தட்ட எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் இந்திய மலர்களை. அதுல வந்து அதிகமாக இது எப்படி எமோஷன்ஸை வந்து செடேஷன் பண்ணுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய புத்தியோட நேரடியாக கனெக்ட் ஆகிட்டு அந்த புத்தியும் சென்ஸ், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஐந்து அறிவுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அறிவு அறிவோட கனெக்ட் ஆகிட்டு அந்த புத்தியோட செயல்பட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எமோஷன் சரி பண்ணுது, இந்த பக்கம் ஃபீலிங்ஸும் சரி பண்ணி பேலன்சிங் பண்றதுல ரொம்ப பவர்ஃபுல்லா இந்த இந்திய மலர்கள் இருந்துட்டு இருக்கு. அப்போ பொதுவா இது எப்படி நடந்தது, இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் டீப்பா ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இன்னொரு இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சது. அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த உலகம் வந்து தோன்றி பல வருடங்கள், பல லட்சக்கணக்கான வருடங்கள் ஆயிருக்கு. இன்னைக்கு இருக்கிற மாதிரி நிலப்பரப்பு வந்து எப்பவுமே இருந்ததில்லை. ஒவ்வொரு இடத்துலையுமே அது வந்து மாறி மாறிட்டே இருக்கு. இந்த நிலப்பரப்புடைய தன்மை வந்து சில நேரம் சொல்லுவாங்க இந்த கண்ட்ரி இந்த கண்ட்ரியோட இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா பல மில்லியன்களுக்கு வருஷமும் ஒரு ஒரு மில்லியன் வருஷத்துக்கு அப்புறமும் எப்படிலாம் மாறி இருக்கு அப்படின்றது ஒரு தன்மை இருக்கு. அப்போ இந்த மலர்கள் அப்படின்னு பூக்கும்போது பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ஒரே மாதிரி மலர்கள் பூத்தாலும் அந்த நிலப்பரப்பு பிரிஞ்ச பிறகு அதனுடைய நேட்டிவிட்டி தன்மை, அதனுடைய அங்க இருக்கக்கூடிய தன்மை, அங்கே தட்பவெப்ப சூழல் பொறுத்து என்ன ஆகும் அப்படின்னா அதனோட தன்மையும் லைட்டாக மாறுபடும். நம்ம பொதுவாக நாமளே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்னதான் வெளியூர் போனாலும் நம்மளுடைய சொந்த ஊருக்கு வரும்போது ஒரு விதமான ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி மலர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான நேட்டிவிட்டி இருக்கும். ஏன்னா மனிதனுக்கும் வந்து மனம்தான் இருக்கு, மலர்களுக்கும் மனம்தான் இருக்கு. அங்கே மூணு சுழி நா மூணு சுழி நா நா இருக்கு, இங்கே ரெண்டு சுழி நா இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ மலருக்கும் மனம்தான் மூலம், அதே போல மனிதனுக்கும் மனம்தான் மூலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கேன். அப்போ மனிதர்களுக்கு எப்படி விதமான மனநிலைகள் இருக்கோ அதே போல மலர்களையும் பார்த்தீங்கன்னா நிறங்கள், அதனுடைய வடிவங்கள், அதனோட வாசனை வெவ்வேறாக இருந்தாலும் அதனுடைய குணமும் அதனுடைய மனமும் வித்தியாசமாக தான் இருக்கும். அதனால்தான் மலர் மருத்துவம் ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து அவங்கவுங்க மனநிலைக்கு ஏற்ப வந்து தீர்வுகளை வந்து அழகாக கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இந்திய மலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த இந்த இந்திய மலர்களை பற்றி நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த நிலப்பரப்புலாம் எல்லாம் பிரிஞ்ச பிறகு பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேற்கத்திய நாடுகள், மேலை நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கீழே நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் கீழே நாடுகள், அதுக்கப்புறம் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து மேலை நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மேலை நாடுகள்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது என்னன்னா, இப்போ லண்டன்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஒரு நேட்டிவிட்டி ஃப்ளவர்ஸை வச்சு அவர் ரிசர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவர் வந்து ஈஸியாக ட்ராக் பண்ண முடிஞ்சுது. ஓகே, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோல், அதாவது மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈஸியாக ட்ராக் பண்ண முடிஞ்சுது. ஆஸ்திரேலியா அப்படின்றது பார்த்தீங்கன்னா கீழே நாடுகள். ஸோ கீழே நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நாடுகள் அவரு ஆராய்ச்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீலிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அது நல்லா புரியுது. அப்போ இந்திய மலர்களை எடுக்கும்போது என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நாடுகள் பார்த்தீங்கன்னா புத்தி சார்ந்த விஷயங்களை வந்து ட்ராக் பண்ணியிருக்கு அப்படின்றத நான் பார்த்தேன். அப்போ இங்கே ம பூக்கக்கூடிய மலர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வச்சிருக்கு. புத்தியும் இந்த அறிவும் சார்ந்த விஷயங்களை அது வச்சிருக்கு. சென்ஸ், அறிவுனா சென்ஸ் ஆர்கன்ஸ், ஓகேங்களா? இந்த புத்தி சார்ந்த விஷயங்களும் அறிவு சார்ந்த விஷயங்களும் இந்த மையப்பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்றத நான் ஐடென்டிஃபை பண்ணேன். அப்படி ஐடென்டிஃபை பண்ணதுடைய ரிசல்ட் தான் இந்திய மலர்களை பற்றி ஆராய்ச்சி பண்றதுக்கான ஒரு தூண்டலும், இது எப்படி வந்து ட்ராக் பண்ண போகுது அப்படின்றது நான் ஈஸியாக பண்ண முடியுது. இப்போ ஆஸ்திரேலிய மலர் மருத்துவம் படிச்சதுனால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மையப்பகுதியில் வாழக்கூடிய நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே இங்கே நேட்டிவிட்டி ஃப்ளவரோட நம்ம கனெக்டில் இருக்கிறோம், ஆல்ரெடி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லண்டன் மலர் மருத்துவத்தையும் பயன்படுத்துகிறோம், ஆஸ்திரேலியன் மலர் மருத்துவத்தையும் சேர்த்து பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப வேகமாக வருது அப்படின்றது என்னால் உணர முடிஞ்சுது. இன்னும் இந்திய மலர்களை வந்து நம்ம சேர்த்து எடுக்கும்போது இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது இந்த உலகத்துல முழுமை அடையும் அப்படின்றது என்னுடைய முழுமையான நம்பிக்கை. இப்போ அந்த ரிசல்ட்டை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அப்போ கீழே இருக்கக்கூடிய நாடுகள், கீழே நாடுகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உடல் சார்ந்த விஷயங்களும், மையப்பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்தி சார்ந்த விஷயங்களையும், மேலை நாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனம் சார்ந்த விஷயங்களும் வந்து கனெக்ட்ல இருக்கிறதுனால தான் ஸோ அந் அங்கே பூக்கக்கூடிய மலர்களும் அந்த தன்மையை வந்து வச்சிருக்கு அப்படின்றதும் என்னால் பார்க்க முடிஞ்சுது.
இதையும் நான் டீப்பாக ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரியுது, கீழ் நாடுகள் நான் கீழ் நாடுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாக இந்த ஸ்டாமினா, ஃபிசிக்கல் ஸ்டாமினா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய பர்சன்ஸை நான் பார்க்குறேன். அதே போல் மைய நாடுகள், மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியா இல்லை ஜப்பான், சைனா, இந்த மாதிரி ஒரு யுஎஸ், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புத்தி சார்ந்த விஷயங்கள், அந்த விஷயங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத, அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. அதே மாதிரி மேலை நாடுகள் வந்து மனம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஹாப்பியாக, லைஃப் வந்து ரொம்ப லேசாக வாழக்கூடிய மனிதர்களாக என்னால் பார்க்க முடிஞ்சுது. அப்போது அங்கே பூக்கக்கூடிய மலர்களும் அந்த தன்மையை கண்டிப்பாக அது வச்சிருக்கும். அந்த தன்மையால தான் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களும் அப்படி இருக்கிறாங்க அப்படின்றது என்னால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் இன்னும் நம்ம சைக்காலஜிக்கலாக நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சைக்காலஜிக்கலாக கொஞ்சம் சில விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம சைக்காலஜி படிக்கிறவங்களுக்கு தெரியும், ஐடி, ஈகோ, சூப்பர் ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஐடி, ஈகோ, சூப்பர் ஈகோன்னு சொல்லுவாங்க. ஸோ ஐடி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து பசிக்குது அப்படின்றது ஒரு ஐடி. அது வந்து நேச்சர், என்னோட உடம்பு இப்போ பசிக்கு பசிக்கு தன்மையை ஏற்படுத்தியிருக்கு, அதனால அது வந்து உண்மை, அது எந்த மாற்றமும் கிடையாது, இதுதான் ஐடி. இப்போ இந்த பசிக்கு என்ன சாப்பிடலாம்னு யோசிக்கிறேன் பார்த்தீங்களா, இது புத்தியில போயிடும். உடனே என்ன சாப்பிடலாம், இப்போ என்ன சாப்பிடலாம், ஆஹ் என்ன சாப்பிட்டா அந்த பசி அடங்கும், இதெல்லாம் யோசிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஈகோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஜூம் மீட்டிங் எடுத்துட்டு இருக்கேன், கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ போய் நான் வெளியில போய் சாப்பிட முடியாது, ஓகேங்களா? கிளாஸை விட்டு நடுவில் போய் சாப்பிட முடியாது. இது வந்து சூப்பர் ஈகோ. அப்போ சூப்பர் ஈகோ அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மனம் சம்மந்தப்பட்டது. ஈகோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தி சம்மந்தப்பட்டது. ஐடி அப்படின்றது இந்த ஃபீலிங், உடல் சம்மந்தப்பட்டது. அப்போ ஆஸ்திரேலியன் மலர் மருத்துவம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த ஐடி சைக்காலஜியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடியை வந்து அது வந்து சூப்பராக வேலை செய்யுது, ஐடி லெவலில் வேலை செய்யுது. இந்திய மலர்கள் வந்து ஈகோ லெவலில், ஈகோ அப்படின்றது அந்த புத்தி சார்ந்த விஷயங்களோட சூப்பராக வேலை செய்யுது. அதுக்கப்புறம் எமோஷனல் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஈகோவில் வேலை செய்யறது பார்த்தீங்கன்னா லண்டன் மலர் மருத்துவம் வேலை செய்யுது. இன்னும் மலர்களை பற்றி நிறைய நம்ம இன்னும் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? ஆஹ் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் பொதுவாக இந்த மலர் மருத்துவம் அப்படின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் ஆஹ் எல்லா விதமான சந்தோஷத்தையும் கொடுத்து சந்தோஷமா இந்த பூவுலகில் இருக்கிற வரைக்கும் வாழ வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து மலர் மருத்துவம் இருக்கு. அப்போ உலகத்துல இருக்கிற எல்லா விதமான மலர்கள்லையுமே மனிதனுக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயம் இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்தியாவில் இருக்கிற மலர்கள் பேலன்ஸ் பண்ணணும், இன்னும் லண்டனுடைய மலர்கள் வந்து பேலன்ஸ் பண்ணணும். ஆஹ் டாக்டர் இயன் ஒயிட் கூட பார்த்தீங்க அப்படின்னா பேட்ச் மெடிசன், டாக்டர் பேட்ச் அவர்களால் கண்டு கண்டறியப்பட்ட அந்த மலர்களுடைய அறிமுகம் கிடைச்சி அதனுடைய ஆராய்ச்சி பண்ண பிறகுதான் அவருக்கு ஆஸ்திரேலியா இருக்கிற மலர்களை பற்றி அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது ஆஹ் இந்திய மலர்களுடைய ஆராய்ச்சி அப்படின்றது நிச்சயம் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இந்த மேலை நாடுகள் கீழ் நாடுகள் இருக்கக்கூடிய ரெண்டு மலர் மருத்துவத்துக்குமே நிச்சயமா இது வந்து ஒரு பாலமா இருந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும் அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். நிச்சயம் வந்து விரைவில் நம்மளுடைய Great Energy சார்பா இந்த இந்திய மலர்கள் பற்றி, அதனால Indian Great Flowers அப்படின்னு சொல்லிட்டு நான் பேர் வச்சிருக்கேன். ஸோ இந்தியன் கிரேட் ஃப்ளவர்ஸை பற்றி நிச்சயம் வந்து ஒரு பெரிய நம்ம இதை பற்றின ரிசர்ச்சும், அது என்னென்ன ஃப்ளவர்ஸ் ரிசர்ச் பண்ணியிருக்கோம், அது எப்படி கனெக்ட் ஆக போகுது, அது எப்படி வந்து ஆஸ்திரேலியன் ஃப்ளவரோடவும் பேட்ச் ஃப்ளவரோடையும் கனெக்ட் பண்ணி எப்படி வேலை செய்ய போகுது, எப்படி மனிதனுடைய பிரச்சனைகளை முழுமையாக அது வந்து குணமாக்க போகுது அப்படின்றது நம்ம வந்து விரைவில் பார்க்கலாம். நன்றி.